இந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். அந்த பாட்டு என்ன பாட்டு பாது? பாலக்காட்டு பக்க பாலக்காடு யார் இருக்கீங்களா? பாலக்காடு வீட்டுல ஒரு பொம்பளை சோமனாம இருக்காள். அது யார் வீட்டுல? வீட்டுல உங்க அம்மா என்ன எப்படி இருக்காங்க?
Yeah, one side.
One side சோமனாம இருக்காங்களா? இவனுக்கு முதல்ல சொல்லுவோமா, அடுத்து உனக்கு சொல்லுவோமா? நீ கெட்டிக்காரன், அங்க இரு, நீயும் கெட்டிக்காரன் தான், கால் வந்துட்டு வா. ஒரு அடையாளத்தை பின்ன எப்படியா கண்டுபிடிக்கிறது? உன்னுடைய உழைப்பெல்லாம் உன்னுடைய வீட்டுக்கு கொடுத்துருக்க, அது ஒரு பெரிய பாக்கியம். தாயாருடைய உடல்நிலையை பற்றிய ஒரு கவலை, ஒரே வீடு, அடுத்து ஒரு வீடு வைக்கணுங்கிற ஒரு ஆசை, இவைகள்லாம் இருக்கு. இது கடவுளுடைய கருணை இல்லாம நடக்காது. அதனால karuppasamy வீடும் வேணும், கல்யாண வாழ்க்கையும் வேணும். இது எப்போ நடக்கும்? இதுல உள்ள தடசம் என்ன? இதுக்கிடையில ஒரு அதிசயமான ஒரு தொழிலை பார்க்க. நீ என்ன தொழில் பார்க்க?
மருத்துவத்தை
என்ன மருத்துவம்டா?
முடி
அதிசயமான தொழில் பார்க்கிறான். என்ன தொழில்? முடி சம்பந்தமான வைத்தியம். அவனுக்கு முடி முளைக்கிறதுக்கு தான் முதல்ல டெஸ்ட் பண்ணணும். கால் வந்துட்டு வா. உலகமே தோத்து போன ஒரு வைத்தியம் தெரியுமா? உலகமே தோத்து போன ஒரு வைத்தியம் முடி வைத்தியம். ரோம ரிஷியை பத்தி அன்னைக்கு நான் பேசும்போது சொன்னேன், ஞாபகம் இருக்கா? வழக்க மண்டையில எவன் முடி வழக்க வைக்கானோ அவன் தாண்டா ரோம ரிஷி. நான் வந்து ரெண்டாம் தரம் பிறந்துட்டு வச்சுக்காங்கன்னாரு. மருந்து இருக்காடா முளைக்க வைக்கிறதுக்கு? இருக்கு. முளைச்சுதான்.
பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லடா, மருத்துவம் பிழைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்கு. உண்மையா இல்லையாடா? மருத்துவம் பிழைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்கு, நோயாளி பிழைக்கிறதுக்கு இல்ல. என்ன? ஆனா உன் மருந்து முளைக்குமான்னு பார்த்தேன். அமெரிக்கன் காடுகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட சில மூலிகை வைத்திய தைலங்களை நீ செயற்கையாக செய்து நீயும் அதுல கலந்து ஒரு மருத்துவ புதுமையாக உருவாக்கணும்னு பாடுபட்டு இருக்க. உண்மையா இல்லையா? கால் வா, பிடிப்போம். டக்குன்னு ஒரு அமெரிக்கா காட்டுக்கே போயிட்டு வந்தாச்சே. அதுக்கு பேர் தான் ஆஸ்ட்ரோ டிராவல்ஸ், சூட்சம சரீரத்தினுடைய விளக்கம். சித்தர்களால் மட்டும்தான் அது முடியும். ஒரு காலத்துல எர்வாமெட்டின்னு சொல்லி ஒரு மருந்து போட்டிருந்தான் தெரியுமா? தெரியாதா? அந்த மருத்துவமே தோல்வி விட்டு விட்டது. ஆனா அது வந்து நல்லா முளைக்கும், பிரச்சனை இல்லை. உன் மருந்தை நான் கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். உன்னை பார்த்தாலே போதும், மருந்தை நான் பார்த்துருவேன்.
ஓகே, கால் வந்துட்டு. இந்த மருந்தை ஒரு தசையில லேசா தேய்ச்ச உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தசை வலுவழுப்பு தன்மை இல்லாம சுரசுரப்பாகுச்சு, ரப்பாகுச்சு. டெஸ்ட் பண்ணி பார்த்தல, அந்த ரப்பான உடனே அந்த இடத்துல லைட்டா மயிர்கார்கள் தோன்றுவது போல ஒரு பீல்ஸ் தோன்றி இருக்கு. ஆனா அது நிரந்தரமா இருக்குமா அப்படிங்கிற ஆராய்ச்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் உன் மருந்து விற்பனை ஆகும். karuppasamy எல்லா விஷயத்தையும் சொல்லி எல்லா மக்களும் சிரிச்சுட்டாங்க. இப்போ காமெடி பண்ணதே போதும், எனக்கு விஷயத்தை மட்டும் சொல்லி தெளிவுபடுத்தி தந்துருன்னு காலில் விழுந்துக்கிட்டான். இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டான். கெட்டிக்காரப்பே கெட்டிக்காரப்பே கெட்டிக்காரப்பே, என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க? அப்படியா? ஒரு கேள்வி நம்ம கேட்போம், அடுத்த கேள்வி அவன் சொல்லுவான். வாப்பா மகனே வா. உன் கூட பிறந்த எத்தனை பேருடா?
ரெண்டு பேர். அண்ணன் தம்பி.
அவன் எங்கடா இருக்கான்?
அண்ணங்கிற ஊரில் தான் இருக்குது.
கல்யாணம் முடிச்சாச்சா அண்ணனுக்கு?
தம்பி கல்யாணம் நிச்சயிச்சு வச்சிருக்கு. மிலிட்ரியில் இருக்கு.
இப்போ உனக்கு மட்டும் தான் பிரச்சனை இருக்கு, அப்படித்தானே?
மே மாதத்துக்கு.
பக்கத்துல வா, பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா, நல்ல முடிக்கா. அப்படியா? அவனை சொல்ல வேண்டாமா? பெற்றோர்களில் ஒருவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. உனக்கு கல்யாணத்தை வைகாசி மாதத்துல நடத்தி வச்சு தாரேன், ஒரு தொழிலையும் உருவாக்கி தாரேன். இந்தா வெற்றி அடைவாய். நல்லா இரு மகனே, செல்வாக்கா இருப்ப, ஆனந்தமா இரு. karuppasamy பொள்ளாச்சி பக்கத்துல வா. உன் வீட்டுக்குள்ள மாரியம்மன் தெய்வம் வருது, என்ன விஷயம்? அந்த அம்மன் தெய்வத்தினுடைய கருணை உன் வீட்டுக்கு இருக்கு. அதே மாதிரி கொடுவாளி எந்திருப்பாள் காளியம்மை நூறம்பா, அவ உங்க வீட்டு அருகில இருப்பா. புரியுதா? இப்போ உன் மகனுடைய வாழ்க்கையை முதல் நான் தெளிவுபடுத்தி தரணும். தனியை கேட்டுக்கிறதியா? உன் மனசு தாங்காது, சாமி சொல்றாரு. தனியை கேட்டுக்கிறியா? நல்ல பிள்ளை. இந்தா ஒரு 3:30 மணிக்கு என்ன வந்து பாரு. நல்ல சந்தோஷமா இரு, நல்ல வயிறார சாப்பிடுங்க என் செல்ல மக்களே. சாப்பிடு கிழவா அந்த அடிமட்டையை வெட்டல.
தென்னை மரம் யாரும் வச்சிருக்கா? கால் வந்துட்டுவான். மட்டையா தெளிக்காம இருக்கு மரங்கள்லாம். அதான் அடிமட்டையை விட்டு ஓலையை விட்டு சொல்லுது. ஒரு பையன் வந்து ஏற மாட்டுக்கான். பாதி மரத்தை வெட்டிட்டு எல்லாம் வெட்டிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கான். ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மட்டையெல்லாம் தெளிச்சிட்டீங்களா?
என்னங்க சாமி?
மட்டையெல்லாம் தெளிச்சாச்சா?
மட்டை பூரா சாஞ்சிருக்குதுங்க சாமி, பூரா மட்டையும் குருத்து பூரா சாஞ்சிருக்கு.
ஒருத்தன் பராமரிப்பு இல்லை. நம்ம சொன்னா எவன் கேட்கான்? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாத்தா நான் இருக்கேன் அங்க. என்னடா உமாக்கிய வரலாம் பக்கத்துல. பூ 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 பூ. உன்னுடைய தென்னை மர தோப்புகளுக்கு இடையில் வலது பக்கத்தை பார்த்தா தண்ணீர் ஓடும் ஒரு பகுதியை பார்த்தேன்.
சரி
அந்த எல்லையில நான் karuppasamy முன்காவலாக ஒரு இடத்துல இருக்கேன்.
சரிங்க சாமி.
இப்போ 1.5 ஆண்டு காலங்களாக நீ நடத்தக்கூடிய விவசாயத்துல மன போராட்டமும் பண நஷ்டமும் வந்திருக்கு.
ஆமாங்க.
அதுல ஒருத்தரை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்த வேதனையும் இருக்கு.
சரி சரி
அந்த இடத்துல ஒரு எழுத்து சம்பந்தமான குழப்பமும் நடக்கு.
சரி
இதை நீக்கி தெளிவு பண்ணி கொடுத்தா போதும்ல?
சரிங்க.
கால் வந்துட்டு வா. சாதாரண பொம்பளை நினைக்காதீங்க, ரொம்ப விவரமா கேட்க வந்திருக்கா. வரும் சொந்தக்காரங்க நாங்க தான். யாரு karuppasamy செஞ்சா அப்படி என்ன வந்து கேட்கணுமா? எப்படி இருக்கும்? அருமையா இருக்கும். நான் உடனே சொல்லுவோம், யாரும் யாரும் ஊரே யாவரும் கேளு, எல்லாரும் நம்ம சொந்த ஊருப்பா, எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்கப்பா, நீ சொந்தம்னு எனக்கு தெரியாதுப்பான்னு. என்னடா அப்படி சொல்லுவாங்க? நமக்கு என்ன பேச தெரியாது? இல்ல தமிழ்ல தத்துவம் இல்லையா? என்ன என்ன ஏன்னா பொம்பளைகளுக்கு போறவங்க எப்பவுமே புருஷ வழியை சேர்ந்தவங்க போறவங்க எதிரின்னு நினைப்பான். என்ன சாரி புருஷக்காரன் நினைப்பான், பொண்டாட்டியை சேர்ந்தவங்க பூரா எதிரின்னு நினைப்பான். இப்படி இரண்டு பேரும் ஆர்குமெண்ட் நடத்துறது தான் வாழ்க்கை. சாயங்காலம் 6:30 மணி வரை, 6 மணிக்கு மேல பழைய குருடி கதவை திறந்து பேசாம சாப்பிட்டு போட்டுன்னு படுத்துக்குவா. விடுங்க எப்படா விடியுது? இதே கதை தான் நடக்கும். இந்த செய்வனை இல்லைன்னு வச்சுக்கணும், பூசாரி பேர்களுக்கு பிழப்பே கிடையாது. ஆமாய்யா, செய்வன் இல்லைன்னா இந்த பூசாரி பேர்களுக்கு பிழப்பே கிடையாது. உண்மையா இல்லையாடா? அதை செஞ்சிருக்கா, இதை செஞ்சிருக்கா, அப்படி செஞ்சிருக்கா, அப்படி செஞ்சிருக்கா. கொண்டாங்க, முட்டையை கொண்டா, கோழியை கொண்டா, ஓகே, சரி, ஏதோ அவளை சொல்லி நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு உடம்ப தேய்ச்சிக்கிடுவோம். இதுதான் நடக்கு. புரியுதா? அந்த சக்தியை நீக்கி மரமட்டைகளை சாயாமல் இந்த உலகத்துல விருட்ச சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. என்ன சாஸ்திரம்? விருட்ச சாஸ்திரம். விருட்சம் என்றால் மரங்கள், சாஸ்திரம் என்றால் நெறிமுறைகள். அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையை வச்சு அந்த மரங்களை வீரியமா என் சக்தியை கொடுத்து நான் வளர வைக்க, வாழ வைக்க. அடுத்து சாயாம நஷ்டப்படாம பூ உதிராம குறை குறையா காய்க்க வச்சா போதுங்களா? தேங்காய் அம்பாரமா ஆக்குனா போதுங்களா?
ஏதோ ஒன்று இருக்கிறது அந்த அளவுக்கு பொழைச்சா போதும்.
சரி, கண்ண முடிக்கா.
இந்த கனி அந்த இலைக்கு உள்ள கொண்டு போய் போட்டுக்கா. சரஞ்சரமா காய்க்கும் மரங்கள் சாயாது, நெட்டை மரங்களாய் பக்குவமாக காய்ச்சி புண்படுவார். புண்படாது பண்பட்டு இருப்பீர்கள். வாழ்க. karuppasamy karuppasamy அதே பொள்ளாச்சி தாயின் மடியில் பொள்ளாச்சி தகப்பனும் பிள்ளையும்
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே.
காலில் விட்டுவாப்பா, நீ மட்டும்.
கண்மா
உன் மனைவியினுடைய அம்மா வழியில் உள்ள ஆம்பளைங்க நினைச்சாங்கன்னா உன் மனைவியை எங்க கொண்டு வந்து சேர்த்துடலாம். புரியுதா?
மூணு
அவங்க ஏன் நினைக்கல அப்படின்னு நான் பார்த்தேன். உன் மனைவியுடைய வார்த்தையும் உன் மாமியாருடைய வார்த்தையும் அவங்களுக்கு நியாயப்படலை. அதனால அந்த குடும்பம் கொஞ்சம் குழம்பி போயிருக்கு.
இருக்கு.
இப்போ அவங்கள பார்த்தேன், இரண்டு ஆம்பளைகள் அந்த பிள்ளைய வாழ வைக்கணும்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. உன் கூடயே வாழ வச்சிடணும், மறுதளிப்பான நிலை இருக்கக்கூடாது, அதனால இந்த பொம்பளைய அடக்கணும்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்க மனசுக்குள்ள புகுந்து உன் மனைவியை உன்னோட சேர்த்து ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதும்டா, கால் உருட்டுவா. என்னப்பா வேற என்ன வேணும்?
போட போறீங்களா?
பக்கத்துல வந்து உட்காருடா. karuppasamy, நாங்கெல்லாம் கொஞ்சம் வயசுக்காரங்க, உலகத்துல கேடு கட்டிகள் தான் கோயிலு குளம் சாமின்னு அலையும். நாங்க அறிவை நம்பி கம்ப்யூட்டர் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. இப்போ பொல்லாத வேதனை தாங்க முடியாம கடவுள்னு ஒரு சக்தி இருக்கு, அதை நம்பி நம்ம வாழ்க்கையை நடத்துவோம்னு சொல்லி தான் நீ வந்திருக்க. உண்மையா இல்லையாடா? உன் நம்பிக்கை வீணாகாதுடா. என்னை நினைச்சுக்கா, எல்லாரையும் மறந்துட்டு என்ன மட்டும் நினைச்சு தியானம் பண்ண பார்ப்போம்.
சரி, இந்தா வெற்றி உண்டு, வந்து சேரலாம். கலெக்டர்கிட்ட ஏதோ ஒரு மனு கொடுத்துருக்காவா, வாழ்க்கை சம்பந்தமாக இல்லை, வேலை சம்பந்தமா. புரியுதா? அதை எதிர்பார்த்து நம்ம தனித்து வாழ்ந்து கொள்ளலாம்ங்கிற ஒரு திமிரு அவ உள்ளத்துக்குள்ள இருக்கு. என்னடா, ஆனா உன்னோட சேர்ந்தே வாழ வைப்பேன், வெற்றி உண்டு. நல்லா இருக்கு. பிறகு கோயில வாங்கிட்டு போங்க. karuppasamy, ஆமா அப்படியா? சரி. கோயமுத்தூர், அதே கோயமுத்தூர் பக்கத்துல தன் வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கு. யாருக்கு இருக்குப்பா? உட்காருமா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற வீடு உன் வீடு. உண்மையா இல்லையாடா?
ஆமாங்க.
அந்த மனைக்குள்ள ஒரு நாள் வேலெடுத்து வச்சு அந்த வேலை என் கண்ணுக்கே தெரியலையே. வேலெடுத்து வச்சு என் கண்ணுக்கு தெரியலன்னு உத்தரவுல இருக்கு. ஒரு
ஆமாங்க. வேலு சாமி தைக்கலான்ட்டு இருந்தேங்க சாமி. மாரியம்மன்
என் கண்ணுக்கே தெரியலையா? ஏன்பா
இங்கே கும்பிட்டேங்க சாமி. கொரோனா வந்தபோது கும்பிட்டேங்க. அப்போ அதுக்குள்ளே கால் இந்த மாதிரி ஆகி போச்சு.
கால் karuppasamy, இப்போ 1.5 ஆண்டு காலங்களாக நீ உழைப்பு சம்பந்தமான விஷயத்தில் மனவேதனையும் கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்க. இப்ப கடன்களும் வேதனையும் இருக்கு. நீ பெற்ற மகனுக்கு ஒரு வாழ்க்கையும் தொழிலையும் அமைச்சு தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. அது இப்போதைக்கு தொழிலை கொடுப்போமா, வாழ்க்கையை கொடுக்கலாமா?
தொழிலை கொடுங்க சாமி.
கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமா?
சரி
ஏன்னா அவன் இன்னொரு நட்புல போய் மாட்டிக்கிட்டு இருக்கான்.
சரி. ஆமாங்க.
சரியா? அதுல இருந்து அவன் விடுதலை ஆகுவானான்னு பாக்கலனா தப்பா போயிடும்.
சரி.
அப்படி நான் தொழில் இப்ப கொடுத்தோம்னா அந்த ஃப்ரெண்டை கூட்டிட்டு உன்னை விட்டுட்டு டிங் டிங் அடிச்சிருவான். புரியுதாடா? அதனால முதல்ல அவனை துர்காங்கடி போட்டு உன்கிட்ட இழுத்து கொடுக்குறேன்.
சரி
அதுக்கு பிறகு பேவடிக்கு தொழிலை கொடுப்போம்.
சரி.
சரினா? கால் எல்லாருமே பள்ளத்துக்குள்ள விழுந்ததுதானடா.
டீ குடிச்சாங்க என்ன, அது அதில் போய் சொல்லிருக்கேன்.
வாதை பலவிட்டால் பள்ளத்துக்குள்ள வாதை.
டீ குடிச்சாலும் சொல்லுங்க. ஃப்ரீ தான், ஃப்ரீ தானே?
நல்ல கண்ணை முடிக்கா என்னன்னு பாக்குறேன். உனக்கு செய்வன கோளாறு நடக்கிறப்பா, அதனால வீணா கற்பனை பண்ண வேண்டாம். சக்திமயமான வாழ்க்கையை தார. அடுத்த பௌர்ணமிக்கு உட்பட உன் கையில வந்து இருப்பான். ஜெயிச்சு தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரேன்.
தோட்டம் சாமி. தோட்டம் ஒன்று வச்சு கடன் எல்லாம் இருக்கா?
இப்போதைக்கு நடக்காதுடா, பொறுமையா இருந்துக்கா.
சரிங்க சார். கடன் நம்ம தலை.
அடுத்த உத்தரவுல அதை வித்து தாரேன்.
சரிங்க.
சற்று பொறுமையாக இரு, வெற்றி உண்டு. karuppasamy, அதே கோயமுத்தூர், உடல்நிலை சரியில்லை என்பதை பற்றி கேட்க வந்தது யாரப்பா?
தம்பிக்கு அந்த சைடு நில்லுங்க.
கீழே உட்கார முடியாதுல்ல உங்களுக்கு?
செயினுக்கு அந்த சைடு போங்க கொஞ்சம்.
karuppasamy, 12 ஆண்டு காலங்களாக வீட்டுக்குள்ள சோதனையும் பண நஷ்டமும் உடல்நிலை கோளாறும் உயிருக்கு போராட்டமும் எதிர்பாராத ஆபத்து கொண்டு நடந்துகிட்டு இருக்க. என் வீட்டுக்கு எதுவும் நடந்து நடக்கா அல்லது கிரகங்களால நடக்கா, இதுல ரெண்டுல ஒரு விஷயம் தெரியணும். அதே மாதிரி ஒரு பிள்ளைய பற்றிய ஒரு மனக்குழப்பமும் அது நம்ம கூட நிக்குமா நிக்காதாங்கிற ஒரு வேதனையும் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா மகனே? இதை தெளிவாக்கி எனக்கு வழிபணி கொடுக்கணும், ஆபத்து இல்லாமலும் காக்கணும். என்னம்மா, ஒரு வீட்டு பத்திரத்தை பத்தி ஓயாத ஆராய்ச்சி, அது என்னன்னு நான் பார்த்துருந்தேன். கால் ஒன்று சொல்லலாம். நீங்க நில்லுங்க ஐயா, நீங்க
சாப்பாடு பாத்து தட்டெல்லாம் கழுவுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எந்த மனக்குழப்பமும் வேண்டாம். ஒரு 3:45க்கு என்னை வந்து பாருங்க, எல்லாம் தெளிவாக்கி தாரேன். ஜெயிச்சிருவோம்ப்பா, தைரியமா இருக்கலாம். நான் வாரேன், கூட வாரேன், வெற்றி உண்டு. மகாலட்சுமியா இருமா. karuppasamy, ஆமா. அப்படியா? யாரு? எனக்கா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கோயம்புத்தூர்ல இருந்து கேட்க வந்தது யாரு? நீ?
பொண்ணு பையன் ரெண்டு
உன் பொண்ணு எங்கடா இருக்கா? கல்யாணம் முடிச்சாச்சா?
கல்யாணத்துக்கு
காலில் வந்துட்டு வாங்க. மகனே, நீ வந்து சாமி கோயம்புத்தூர்னு எந்த பிள்ளைய சொன்னாலும் வந்துடலாம்னு ஒரு திட்டம் போட்டு நின்னி அங்க. அப்படி வந்துட்ட நீ. நில்லு, கூப்பிடுதான் உன்னை. எங்களுடைய அன்பும் ஆசையும் என்னைக்கும் உங்க எல்லாருக்கும் உண்டு. கவலையே படக்கூடாது. இந்த இடத்துல வந்து நீங்க எல்லாரும் பார்த்துட்டீங்க, மனசார சாமியவும் பார்த்தாச்சு, இங்க நடக்கிற திருப்திகளையும் பார்த்தீங்க. அந்த உணர்வுகளுக்கே ஒரு வெற்றி சத்தியமா உண்டு. அந்த உணர்வுகளுக்கே ஒரு வெற்றி நிச்சயமா உண்டு. யாரும் கலங்கக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமாவே இருக்கணும். ஓகே, நல்லா இரு என் செல்லக்குட்டி. நல்லா இரு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
கொஞ்சம் அங்க தள்ளி நில்லுங்க. இங்கே ஒருத்தர்
பூக்களத்தான் பறிக்காதீங்க, காதலத்தான்.
நில்லுங்க.
karuppasamy ஐயா, எவ்வளவோ கௌரவமா நாங்க 4 சுவர்களுக்குள்ள எங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். 4 சுவர்களுக்குள்ள உண்மையாக உழைச்சி இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்ந்தா போதும். யார் குடும்பத்தையும் அழிச்சு ஒலையில போட்டு வாழணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. ஆனா அப்படி மான மரியாதையை பெருசா நினைக்கிற ஒரு இடத்துல இன்னைக்கு உங்க முன்னால நாங்க பப்ளிக்ல வந்து உட்கார்ந்துட்டோம். எங்க பிள்ளைய பத்தி நாங்க கேட்கும் பொழுது எதுவும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி எங்க நெஞ்சம் குமுறிடக்கூடாது. ஆனா நீங்க சூட்சமமா சொல்லி என் பிள்ளைய திருத்தி என் கையில கொடுத்துருங்கன்னு ரெண்டு பேரும் கண்ணீர் விடுதீங்க. உண்மையா இல்லையாடா செல்ல குட்டிகளே? கால் வந்துட்டுவாங்க. தங்க பிள்ளைகள்பா, கவலைப்படக்கூடாது. என்ன, நீங்க இன்னைக்கு ஒரு நாள் இருந்து நாளைக்கு காலையில என்ன பார்த்து தெளிவான விடைகளையும் பலனையும் பெற்று செல்வீராக. ஓகே, நல்லா. உங்களை விட்டு போகாம காப்பாத்தினா போதும்ல? என்னம்மா, உங்களை விட்டு பிரியாம காப்பாத்தினா போதும்ல? நீங்க சொல்ற இடத்துல கட்டுப்பட வைக்க போங்க,
ஆரோக்கியம்.
பேசிக்கிடுவோம். தைரியமா இருங்க. முதல்ல karuppasamy. ஆமா, அப்படியா? யாருன்னு பார்ப்போம். யாரு? ரொம்ப குளிருதுப்பா. ஊட்டி வர உறவு. நீலகிரி மாவட்டம்.
நீலகிரி தாங்க, கோயம்புத்தூர்.
ஏக்கா, அது நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல ஆக்காது. அங்கதான் இருக்கீங்களா நீங்க?
நீலகிரி என் சொந்த ஊர் நீலகிரி, இப்ப இருக்கிறது கோயம்புத்தூர்.
அப்படியா? அப்போ நீங்க தான் கால் வந்துட்டு வாங்க. சரி, அது எல்லாத்தையும் கோயம்புத்தூர் கூப்பிடுன்னு சொல்லிடக்கூடாது. அதான் உண்மையான ஒரு ஊருக்குள்ள இறங்கிருவோமேன்னு பார்த்தேன். ஆம்பளை ஒரு ஆள் வந்து நிற்காரு பாரு அங்க. அழைப்போம் அழைப்போம், பொறுமை காக்க. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டோமா? உன் உள்ளத்துக்குள்ள நான் இறங்கி பார்த்தேன். பூ வைப்பதும் பொட்டு வைப்பதும் புன்னகைப்பதும் ஊர் உலகத்துக்காக மட்டும்தான். ஆனா உள்ளமாற நிம்மதியவும் மகிழ்ச்சியும் நம்ம இழந்துட்டோம்ங்கிற ஒரு ஏக்கமும் வேதனையும் உன் உள்ளத்துக்குள்ள ஒவ்வொரு பொழுதும் இருந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? யாருடைய காவலையும் உறுதியாக கொள்ளாமல் என்னுடைய சுய அறிவையும் பகவான் மீது வைத்த பக்தியையும் வச்சு இப்போ உன் குடும்பத்தை நீ காப்பாத்திக்கிட்டு இருக்க. இதுல 2 பிள்ளையில ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில குழப்பம் நடந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? அப்படி குழப்பம் வராம காப்பாத்துற ஒருவருக்கு அரசு உத்தியோகம் கொடுக்குறேன். சரியா?
ரெண்டு பேரும் ஃபாரின்ல
ஒருவருக்கு கொடுக்குறேன், ஒருவருக்கு வாழ்க்கையை தெளிவு பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வா. வருகின்றார் உன்னை தேடி. மனிதனமா? அதனால இப்ப வாழ்க்கையை யாருக்கு அமைச்சு கொடுத்தா சரியா இருக்கும்?
பொண்ணுக்கு அவ லண்டன்ல இருக்காங்க. கல்யாணம் பண்ண மாட்டேன்னு இருக்கா.
இப்ப நான் ஒரு வார்த்தை பேசுனேன்னா அது உனக்கு புரிஞ்சுதா? புரியுறியா? ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பத்தி குழப்பமான ஒரு கேள்வி. அது ஏன்னு பார்த்தேன். எனக்கு இந்தியாவில் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா பிரிட்டிஷ் கலாச்சாரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால என் இஷ்டத்துக்கே திருமணத்தை முடிச்சு நான் லண்டன் வாசியாக கிரீன் கார்டு வாங்கிடலாம்னு நான் ஆசைப்படுறேன். அதை நீ ஏத்துக்கிறதியா? ஏத்துக்கிட மாட்டேன். அப்போ உன் பிள்ளையுடைய மனசை பக்குவப்படுத்தி இந்திய பிரஜையாக அங்க இருக்கட்டும்னு நீ நினைக்கிற. கால் வந்துட்டுவான். என்னடா சோமா இருக்கீங்களா? பக்கத்துல வா மகளே. இந்தா நாளைக்கு என்னை பார்த்துட்டு போ. வெற்றி உண்டு. காப்பாத்தி தர பேசலாம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.